முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் வருத்தமா? இந்த ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் செய்தால் கணக்கு தெரியாத அளவிற்கு நகை சேருமாம். நம்பிக்கையோடு செய்து பார்க்கலாமே, வாருங்கள். தங்கை நகை தங்க நகையிலேயே சேரவில்லை என வருந்துபவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் போதும், தங்க நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் தங்கம் இல்லாதவர்களுக்கு மதிப்பே இல்லை. வீட்டில் இருக்கும் தங்க நகைகள் தான் ஒருவரின் செல்வத்தை கணக்கிடுகிறது. தற்போது கூட சில குடும்பங்களில் குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இருக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பரிகாரம் உதவலாம். இதை செய்தால் தங்க நகைகள் அதிகம் சேரும். தங்கம் சேர பரிகாரம் செய்யும் முன்பு வீட்டுக்கு அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சின்ன மூக்குத்தி ஒன்றை வாங்கி காணிக்கையாக கொடுங்கள். அட என்னங்க, நாங்களே குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்னு தானே பரிகாரத்தை செய்ய நினைக்கிறோம், நீங்கள் என்னன்னா தங்கத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அம்மனுக்கு பரிகாரம். அம்மனுக்கு நீங்கள் சமர்ப்பிக்கும் தங்கம் சின்னதாக இருந்தாலும் உங்களிடம் வரும்போது பல மடங்காக பெருகி வரும். கொஞ்சம் சிரமப்பட்டாலும் சிறிய அளவில் தங்க மூக்குத்தி அம்மனுக்கு வாங்கி காணிக்கையாக கொடுங்கள். இதை செய்த பின்னர் அம்மனுக்கு மலர் வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு செய்ய வாய்ப்பு இருந்தால் யாரேனும் ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுங்கள். நம்முடைய முன்னோர் உணவு, இருப்பிடம், ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும் என பிரார்த்தனை செய்து ஆலயங்களுக்கு பல பொருட்களை தானமாக வழங்கினார்கள். இப்படி கோவிலுக்கு தானமாக நாம் கொடுக்கும் ஒவ்வொரு பொருளின் பின் ஒவ்வொரு நன்மைகள் கிடைக்கின்றன. இதன் மூலம் வாழ்க்கையில் எந்த குறையும் ஏற்படாது என முன்னோர்கள் நம்பினார்கள். அப்படியான நம்பிக்கையின் நிமித்தம் நாம் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும். மூக்குத்தியாக அம்மனுக்கு நீங்கள் சாற்றும் அந்த குண்டுமணி தங்கம் மீண்டும் உங்களிடம் பன்மடங்காக வரும். இதனால் மேலும் மேலும் தங்கத்தை சேர்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். தங்கம் சேர எத்தனையோ முயற்சிகளை நாம் செய்கின்றோம். அதனுடன் இந்த பரிகாரத்தையும் செய்தால் தங்கமே இல்லையே என மனம் நொந்து கொள்பவர்களுக்கு கூட போதும் என்கின்ற அளவிற்கு தங்கம் சேரும் வாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கை இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து அம்பிகையின் ஆசியை பெற்று தங்கம் சேர்க்கும் வாய்ப்பை பெறுங்கள். அம்மன் அருள் இருந்தால் வாழ்வில் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ முடியும். அருகில் இருந்தால் இந்த யோசனையை ஜோதிடரிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இத்துடன் முடித்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.